ஹாய், ஹலோ, வணக்கம். கதைப்போமா உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கு நாம் எந்த நாட்டுக்கு செல்லலாம்? வாருங்கள் குழந்தைகளே, பார்த்து விடுவோம். அருமை, அயர்லாந்துக்கு வந்துவிட்டோம். அயர்லாந்து தேசத்தில் அதிர்ஷ்டக்காரன் என்று ஒரு கதை இன்றைக்கு நான் சொல்லப் போகிறேன். இதனை எழுதியவர் ஆர்சிக் டேவிட் என்கிற ஐரிஷ் எழுத்தாளர். இந்த ஆர்சிக் டேவிட் ஊர் ஊராக சென்று குழந்தைகளுக்கு ஒரு கதை சொல்லியாகவே வாழ்ந்தவர். உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் கதைகளை சொல்லாமல் விட்டுவிட்டால் ஒரு சந்ததி இரண்டு சந்ததிக்கு பிறகு நீங்கள் வேண்டுமானால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், குழந்தைகளே பிறக்காது என்று ஒரு மிரட்டலான ஒரு கொட்டேஷனை அவரிடமிருந்து எடுத்து நான் கொடுக்கின்றேன். அற்புதமான அந்த மாமனிதர் ஆர்சிக் டேவிட் 3 விருதுகள் பெற்றவர். அவர் ஆண்டர்சன் விருதும் பெற்றவர். அவருடைய கதையை இப்போது பார்ப்போம். திடீரென்று ஒரு அரண்மனைக்குள் ஒரு ஜோசியக்காரன் நுழைந்தான். இந்த ஜோசியக்காரர்கள் சொல்வது எதையுமே நான் நம்பக்கூடாது. ஆனால் என்ன செய்வது, இந்த முட்டாள் ராஜாக்கள் அதைத்தான் நம்புகிறார்கள் என்று கதை தொடங்குகிறது. மிக அழகான கதை. உன்னுடைய 7வது மனைவிக்கு பிறக்கப் போகின்ற 7வது பையன் கண்டிப்பாக உன் உயிரை பறித்து விடுவான், அதன் பிறகு அவன்தான் ராஜா என்று ஜோசிகாரன் சொல்லிவிட்டு போய்விட்டான். இந்த மகாராஜாவுக்கு 7 மனைவிகள் என்பது அவனுக்கு எப்படியோ தெரிந்திருக்கிறது. 7வது மனைவியை வெட்டு கொன்று விடலாமா என்று அவன் யோசித்தான். அப்படி கொன்றால் என்ன ஆகும்? அடுத்து 8வது மனைவி 7வது மனைவி ஆகிவிடுவாள். எப்படி இருந்தாலும் அவளுக்கு குழந்தை பிறந்து விடும். காத்திருந்தான் ராஜா. ஒரு வழியாக அந்த 7வது மனைவிக்கு 6 குழந்தைகள் பிறந்து 7வதாக ஒரு குழந்தையும் பிறந்தது. 7வதாக குழந்தை பிறக்கும் வரை காத்திருந்த மகாராஜா மிக சரியாக அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு வந்து ஒரு தெருவிலே நடமாடிக்கொண்டிருந்த ஒரு படை வீரனிடம் கொடுத்து கொண்டு போய் காட்டில் எறிந்து விடு என்று சொல்லிவிட்டான். அந்த படை வீரன் ஓடி போய் ஒரு மரத்தடியில் காட்டில் அந்த குழந்தையை எறிந்து விட்டு வந்து விட்டான். First part over. அவன் இப்போ இரண்டாம் பாகத்திற்குள் நுழைகிறோம். அங்கே 2 பேர் விறகு பொறுக்கி கொண்டிருந்தார்கள். 2 சிறுவர்கள். அவர்களில் ஒருவர் பெயர் எய்டன், இன்னொருவர் பெயர் ஆர்சிக். அந்த ஆர்சிக் டேவிட் தம் பேரையே அந்த கதாபாத்திரத்துக்கு வைத்திருக்கிறார். இந்த 2 பேரும் பொறுக்கிட்டே வந்தவனுங்க அங்கே பார்த்தா குழந்தை அழுகுற சத்தம் கேட்குது. அந்த குழந்தையை நெஞ்சோடு அணைத்துக் கொண்டார்கள். ஆஹா, பார்த்தா அந்த குழந்தையை சுற்றி இருக்கிற துணி இருக்கே, அது தங்கத்தால் ஆனது. என்னடா தங்க ஜரிகையால் ஆனதா இருக்கு? சரி, இது ஏதோ மகாராஜா சமாச்சாரம் தான், இதை மறைத்து வைப்போம் சொல்லிட்டு தன்னுடைய காட்டுக்குள்ள ஒரு பெரிய மரம், அந்த மரத்துக்கு உள்ள போறதுக்கு ஒரு பாதை, அந்த மரத்து பாதை வழியா இன்னும் கொஞ்சம் உள்ள போனீங்கன்னா கீழே 3 வீடு, அதுல நடு வீடு இவங்க வீடு. அந்த வீட்டுக்குள்ள கொண்டு போய் அந்த குழந்தைய வளர்ப்பாங்க. அந்த குழந்தைய வளர்ந்து கொண்டே இருக்கும். 12 வயது ஆன பொழுது அந்த காட்டினுடைய அனைத்து விலங்குகளின் ஒப்பற்ற தோழனாக அந்த குழந்தையை விளங்கும். விதி பாருங்க என்று அந்த கதை சொல்லும். இதை விதின்னு சொல்வீங்களா, சதின்னு சொல்வீங்களா, என்னன்னு சொல்வீங்க? அந்த ராஜா ஒரு கொடூரமானவன், நமக்கு தான் இப்போ எதிரியே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவன் செய்யாத அட்டூழியம் கிடையாது. அவ்வளவு கொடுமையை செஞ்சவன் காட்டுக்கு வேட்டையாட வரான். வேட்டையாட காட்டுக்கு வந்த உடனேயே அவன் எதை வேட்டையாடுவான்? அழகான மயில்களை மட்டும்தான் வேட்டையாடுவான். இந்த மயில்களை எல்லாம் வேட்டையாடி மயில் தோகையால சட்டை செஞ்சு போடுவான். எவ்வளோ கொடூரம், எத்தனை உயிர்களை கொல்ல வேண்டியிருக்கும். அந்த ஆத்திரத்துல அந்த இவர்களால் வளர்க்கப்பட்ட தோழன் வெளியே வந்துடுவான். எல்லா விலங்குகளும் இவனுடைய நண்பன் தானே, எல்லா விலங்குகளும் சேர்ந்து இவன் போட்ட கூச்சலில், டார்சான் மாதிரி ஊ என்று ஊளையிட்ட கூச்சலில் எல்லா விலங்கும் வந்து அரசனை கொன்றுவிடும். அரசனை கொன்றவுடன் யார் அரசனை கொன்றது என்று மந்திரி ஓடி வருவான். யானை மேல் இந்த தோழன் உட்கார்ந்திருப்பான். அங்கதான் கதைக்கு ஒரு ட்விஸ்ட். ஏழாவது மனைவிக்கு பிறந்த ஏழாவது குழந்தை ஆண் குழந்தை அல்ல. அந்த யானையிலேருந்து இறங்கும் போது தான் அவன் பார்ப்பான், அது ஒரு பெண் குழந்தை. ஆஹா, அதுவரை இனி நமக்கு ராஜா இல்லை, நமக்கு இனி மகாராணி தான் என்று அந்த கதை முடிந்துவிடும். மிக அழகான இந்த கதையை ஐரிஷ் மொழியில் ஆண் பெண் சமத்துவத்திற்காகவும் தைரியத்திற்காகவும் விலங்குகளின் மீது அன்பு செலுத்துவதற்காகவும் ராஜா என்பவன் கொடூரமாக இருக்கக்கூடாது, அவன் மக்களுக்கானவனாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் எப்போதும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பான கதை அல்லவா? இப்போது நாம் தமிழின் அற்புத ஒரு கதை சொல்லிக்குள் நுழைவோம். தமிழ் சிறார் இலக்கியத்தின் பொற்காலத்தில் எழுதப்பட்ட இன்னொரு மிக அழகான கதை. இந்த கதையை எழுதியவர் தம்பி சீனிவாசன். தம்பி சீனிவாசன் கதைகள் பலவற்றை நான் படித்திருக்கிறேன். 50க்கும் மேற்பட்ட சிறார் நூல்களின் ஆசிரியர் அவர். அவர் தமிழில் நல்ல ஒரு மொழிபெயர்ப்பாளராகவும் இருந்தார். சாகித்ய அகாடமி உருவாக்கப்பட்ட காலத்தில் சாகித்ய அகாடமியின் தென் மண்டல செயலாளராக பணியாற்றியவர் தம்பி சீனிவாசன். அதனால் நேஷனல் புக் ட்ரஸ்ட்ல இவருடைய பல கதைகள் புத்தகங்களாக இருப்பதை நாம் பார்க்கலாம். தம்பி சீனிவாசன் எழுதிய கதைகளில் எனக்கு மிக மிக பிடித்தமான கதை மந்திர மோதிரம் என்கிற ஒரு கதை.
இந்த கதை என்ன இப்போது பார்ப்போம். மதுரையில் சோமசுந்தரம் என்று ஒரு இளம் விவசாயி இருந்தார். அவர் ராமேஸ்வரத்துக்கு போனார். சும்மா ராமேஸ்வரம் போய் பார்த்துட்டு வருவோம், அங்கெல்லாம் போயிட்டு வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு. ஏன்னா இவங்க தம்பதிகள் எங்களுக்கு குழந்தைகள் பிறந்தால் நாங்கள் ராமேஸ்வரம் வரோம் அப்படி இப்படின்லாம் வேண்டிக்கிட்டாங்க. குழந்தை பிறந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, பசங்களுக்கெல்லாம் 10 வயசு ஆகி போச்சு. இருந்தாலும் ஒரு தடவை நீங்களாவது போயிட்டு வாங்க அப்படின்ட்டு அவர் ராமேஸ்வரம் போனார். அங்கே ஒரு சாது இருந்தார். அந்த சாமியாருக்கு இவர் எல்லா பணிவிடையும் செய்தார். அவருக்கு பேச்சு வரவில்லை, ஊமை சாமியார். ஆனால் அந்த ஊமை சாமியார் என்ன பண்ணாரு, எல்லாம் முடிந்து கிளம்பும் பொழுது அவருடைய சிமிக்கைகள் மூலியமே தனக்கு எல்லா விதமான பணிவிடையும் செய்த சோமசுந்தரத்தின் மீது கருணை காட்டி அவருக்கு ஒரு மோதிரம் கொடுத்தார். அந்த மோதிரத்தை கொடுத்து விட்டு அந்த சாமியார் ஒரு பேப்பரில் எழுதி காமிச்சார். என்ன எழுதி காமிச்சார்னா, இது சாதாரண மோதிரம் அல்ல, இது ஒரு மந்திர மோதிரம். ஆனால் இந்த மந்திர மோதிரத்தை நீ தேய்த்து நீ என்ன கேட்கிறாயோ அதை இந்த மந்திர மோதிரம் வழங்கும். ஆனால் ஒரு தடவை தான் வழங்கும். ஒரு முறை மந்திர மோதிரம் வழங்கிவிட்டால் அதன் பிறகு இந்த மோதிரம் சாதாரண மோதிரம் ஆகிவிடும், ஜாக்கிரதையாக இரு என்று சொல்லி அந்த மோதிரத்தை கொடுத்தார். அந்த மோதிரத்தை பெற்றுக்கொண்ட நம்முடைய சோமசுந்தரம் இரவில் ஒரு சத்திரத்தில் தங்க வேண்டியிருந்தது. அந்த சத்திரத்தில் தான் தங்கும் பொழுது தங்கிட்டேன் மோதிரத்தை யாராவது திருடிட போறாங்களேன்ட்டு அந்த சத்திரத்தை வைத்திருந்த முதலாளியிடம் சென்று, ஐயா இந்த மோதிரம் ஒரு சாமியார் கொடுத்தாரு, இவன் இன்னசென்ட் இல்லை, விவசாயி, உண்மையை சொல்றான், இதை நீங்கள் தேய்ச்சி நீங்கள் இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு வரம் கொடுக்கும், ஆனால் ஒரு தடவை தான் கொடுக்கும், இதை கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கிறீங்களா, காலைல போகிறப்ப நான் வாங்கிக்கிறேன். சரிப்பா நான் பத்திரமா வச்சுக்கிறேன், நீ கவலைப்படாதப்பா, என்கிட்ட கொடு என்று வாங்கி கொண்ட அந்த முதலாளிக்கு இவர் நிம்மதியாக தூங்குறாரு. சத்திரத்தில் நைட்டு அந்த ஆளுக்கு தூக்கம் வரல. செஞ்சு பார்த்துருவோமா செஞ்சு பார்த்துருவோமான்னு அவருக்கு ஒரு டக்குன்னு தேய்ச்சான். உனக்கு என்ன வேண்டும்? மோதிரம் கேட்டுச்சு. எனக்கு 2 கோடி ரூபாய் வேண்டும் அப்படின்னு சொன்னான். புஷ்ஷுன்னு அதுலேருந்து புகை வந்துச்சான். புகை வந்த கொஞ்ச நேரத்தில் இந்த ஆள் உட்கார்ந்து இருந்தது அந்த ஆளோட பெட்ரூமில் பார்த்தா பொத்து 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 பொத்துன்னு கொட்டுது. 2 கோடி ரூபா பணம் கொட்டிட்டு மோதிரம் புஷ்ஷுன்னு அடங்கி போச்சு. மோதிரத்தை எடுத்து ஒரு கவரில் போட்டு அதே மாதிரி பத்திரமா வச்சுட்டான். 2 கோடி ரூபா பணம் வந்துருச்சு. கதவை இழுத்து பூட்டிட்டு ஓட்டான். ஓடி போய் வழக்கம் போல தன் அலுவலகத்தில் உட்காந்தான். இந்த ஆள் காலைல இன்னசென்ட்டாக எழுந்து வந்தார். அறுசுவை உணவு, நல்லா சாப்பாடு போட்டான். ஐயா உங்களை பார்த்தா ரொம்ப நல்லவராக தெரியுது, நல்லா சாப்பிடுங்க ஐயா, இந்தாங்க ஐயா உங்கள் மோதிரம், நீங்கள் எடுத்துகிட்டு போங்க ஐயா, நல்லபடியாக போய் சேருங்க ஐயா அப்படின்ட்டு அனுப்பி விட்டான் அந்த கேடுகெட்ட பையன். இவர் மோதிரத்தை வீட்டுக்கு எடுத்து வந்தார். எடுத்துட்டு வந்து தன் துணைவியை கூப்பிட்டு, இந்த மோதிரம் நம்ம கேட்குறதெல்லாம் கொடுக்குமா, ஆனால் ஒரு தடவை தான் கேட்கணும், என்ன கேட்கலாம் அப்படிங்கிறாரு.
இப்போ கேட்கறதுக்கு என்ன இருக்குது, நமக்கு நிலம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் அதிக நிலம் வேணும்னு கேட்கலாம். இரு, ஒரு தடவை தானே கேட்க முடியும். அந்த அருமையை இப்பயே பயன்படுத்திட்டா எப்படி? நம்ம முதல்ல உழைப்போம், உழைச்சி கொஞ்சம் நிலம் சேர்க்க முடியுமான்னு பார்ப்போம், முடியலன்னா அப்புறம் பார்ப்போம் அப்படின்ட்டு மோதிரத்தை பத்திரமா பீரோல வச்சுட்டாங்க. கடுமையாக உழைச்சாங்க. கொஞ்ச நாளில் இவங்கள்ட்ட இருந்ததை விட 3 மடங்கு நிலம் அதிகமாயிருச்சு. ஆஹா, அருமையான விஷயம், பிள்ளைங்களும் படித்து முடிச்சிட்டாங்க, திருமணம் ஆகணும்னு மோதிரத்தை கேட்போமா அப்படின்னு அவ கேட்டா. ஐய, இந்த மாதிரி சில்லி விஷயத்தை நம்ம அதுக்கிட்ட ஏன் கேட்கணும், நம்மளே அழகாக பார்த்தோம்னா நமக்கு ஒரு மணமகள் மணமகள்லாம் கிடைக்காம போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு திருமணமும் நடந்து விட்டது. அதன் பிறகு அவங்களுக்கும் பிள்ளைங்க பிறந்தாங்க. அப்போது இந்த சின்ன வீடாக இருக்குது, இதோட ஒரு பெரிய வீடாக நம்ம கட்டினா எல்லாரும் இணைந்து வாழ முடியும் அப்படின்னு அவங்க மனைவி இதை கேளுங்க அப்படின்னாங்க. அப்போது அந்த வருஷம் 15 வருஷம் ஆயிடுச்சு. அப்போ அவர் என்ன சொல்றாரு, அந்த மோதிரத்தை எடுத்து இது நம்ம வீடு கட்டி பார்ப்போம், நம்மளால முடியலன்னா கடைசியாக கேட்போம், ஏன் டென்ஷன், இது வந்து ஏதோ ஒரு முக்கியமான மந்திரம் உள்ள இது வந்ததுலேருந்தே நமக்கு ராசி நல்லா இருக்குது, அது பார்த்தியா, பொறுமையா இரு அப்படி சொல்லிட்டு திரும்ப அதை வந்து அதே இடத்துல வச்சுட்டு திரும்ப 3 ஆண்டுகள் உழைக்கிறாங்க. இப்போ பசங்களும் உழைக்கிறாங்க, பேர பசங்களும் பள்ளிக்கூடத்துக்கு போய் நல்லா சம்பாதிச்சு நல்லா வந்துட்டாங்க. அப்போ இவங்க ஒரு பெரிய வீடு கட்டுறாங்க, வீடும் கட்டிட்டாங்க. கடைசியாக கொஞ்ச நாட்களில் இவங்களுக்கு மோதிரம் இருக்கிறதே மறந்து போயிடுது. மறந்து போனதில் ஒரு நாள் விவசாயி இறந்து விட்டார். விவசாயிக்கும் அவருடைய துணைவியாருக்கும் என்ன ஒரு ரொம்ப ரொம்ப பொருத்தம்னா, 2 பேரும் ஒரே நாளில் இறந்து போயிடுறாங்க. அவர் காலையில், இவங்க மத்தியானம். அப்போது இவங்க 2 பேரையும் புதைக்கும் பொழுது அந்த பையனில் ஒருத்தன் சொன்னான், டேய், கையில் எப்போவுமே இவங்க ஒரு மோதிரத்தை பற்றி பேசிட்டே இருப்பாங்கல்ல, இருடா வரேன் அப்படின்னு அந்த மோதிரத்தை எடுத்துகிட்டு வந்தான். இது ராசியான மோதிரம்டா, இது வந்ததுலேருந்து தான் நமக்கு நல்ல காலம் இருந்ததுன்னு 2 பேரும் பேசிட்டாங்கடா, இவங்கள கூடவே இதையும் வச்சு புதைச்சிடுறதாண்டா நல்லது அப்படின்ட்டு அந்த மோதிரத்தையும் அவர்களோடு வைத்து அவர்கள் புதைத்து விடுகிறார்கள். சரி, வரமே கேட்காமல் ஆனால் வாழ்வாங்கு வாழ்ந்த மா மனிதர்களாக இவர்கள் இருந்திருக்கிறார்கள். வரத்தை கேட்டவன் என்னானா அப்படின்னு அங்கே போய் பார்த்தா அவன் ஜெயிலில் இருக்கிறான். ஏன் ஜெயிலில் இருக்கிறான்? திடீர்னு உனக்கு 2 கோடி ரூபா ஏது அப்படின்னு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இங்கே வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி அவனை கொண்டு போய் கணக்காட்ட தெரியல, நீ எங்கேயோ திருடி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலில் போட்டாங்க. வரம் யாருக்கு, சாபம் யாருக்கு என்று இந்த கதையை மிக அழகாக தம்பி சீனிவாசன் முடித்திருக்கிறார். இது போன்ற கதைகளை நான் உங்களுக்கும் சொல்ல வேண்டும், நீங்கள் குழந்தைகளுக்கும் சொல்ல வேண்டும், அடுத்த சந்ததிக்கும் சொல்ல வேண்டும். நன்றி. மீண்டும் சந்திப்போமா?